ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா 32ங்கிற எண்ணை பத்தி பார்க்கலாங்க. 32 நல்ல அல்டிமேட் நம்பருங்க. பிரபஞ்ச சக்தியுள்ள இயற்கை பலம் வாய்ந்த நம்பருங்க. சரிங்களா? இப்போ இந்த ஒரு டேட் ஆஃப் பர்த்தில் 32 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆரம்பம் சாதாரணமாக இருந்தாலுமே மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரத பிரதமர். சரிங்களா? இந்த 32 வந்து ஒருத்தரோட பெயர் எழுத்துல வருது. அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க லைஃப்ல என்னென்ன இழந்தாங்களோ அதெல்லாம் மறுபடியும் அவங்களுக்கு கிடைக்குதுங்க. சரிங்களா? ஒருத்தர் நிறுவனம் தொடங்குறாரு, அதோட நிறுவனத்தோட பேர் வந்து 32ல வருது. ஒரு கடை ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அந்த கடை வந்து ஒரு சக்சஸ் நோக்கி போகுதுன்னா என்ன பண்றாங்க, இன்னொரு பக்கம் பிரான்ச் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்த சக்சஸை நோக்கி இந்த 32 கொண்டு போகும். சரிங்களா? ஒருத்தருக்கு வழக்கு ஆயிருச்சு, என்ன பண்ணலாங்க, இந்த 32 வந்து ஒரு பேப்பர்ல எழுதி பாக்கெட்ல வச்சுட்டு போறாங்க அப்படின்னா அந்த வழக்குல கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க, அந்த வீடு கட்ட முடியல, பாதியில நின்றுச்சு. சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்றீங்க, ஒரு சாக் பீஸ்ல அங்கங்க 32 எழுதிருங்க, இந்த வீட்டை கண்டிப்பா கட்டி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப வந்து ஒரு பவர்ஃபுல்லான எண்ணுங்க. இந்த எண்ணை வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்துட்டிங்கன்னா பெயர்ல கொண்டு வரலாம், ஃபோன் நம்பர்ல கொண்டு வரலாம், அதுக்கப்புறம் பாஸ்வேர்டில் கொண்டு வரலாம், வண்டி வாகன எண்ணில் கொண்டு வரலாம். யாராருங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல இந்த நம்பர் வந்து இருக்கிறது கடகத்துல இருக்குங்க. சரிங்களா? 6, 8, 12 இல்லாம இப்ப சிம்ம லக்னக்காரங்க பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி கும்ப லக்னக்காரங்க பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. தனுசு பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. அப்போ 6, 8, 12 வராதவங்க நிச்சயமாக பயன்படுத்தலாம். இந்த 32 பயன்படுத்தி அனைவரும் வெற்றி அடையணும். அதனாலதான் இன்னைக்கு இந்த சூட்சமத்தை சொல்லலாம், நம்ம ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு சொல்லலான்ட்டு இன்னைக்கு நான் சொல்றேன். நான் அனைவரும் பயன்படுத்தி வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.